நான் அவங்க
நீங்க எல்லாரும் வாங்க. வாங்கடா.
இல்ல, யார் யார் நிக்கணுமோ அவங்க தான். தானே?
முதலில் இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி தந்து தலைமை தாங்கிய இறகுகள் தொண்டு நிறுவனத்தின் பொறுப்பாளர் ராபின் சார் அவர்களுக்கு ஒரு சில வார்த்தைகள் உரையாற்றுமாறு.
ஸோ அனைவருக்கும், எல்லாருக்கும் என்னுடைய காலை வணக்கம். ஒரத்தநாடு இறகுகள் தொண்டு நிறுவனமும், ஒரத்தநாடு கேட்டுட்டு வந்திருக்கோம். இறகுகள் தொண்டு நிறுவனமும் ஒரத்தநாடு அரசு மகளிர் கல்லூரி மாணவர்களுடைய சமூக MSW students, MSW students நம்ம இறகுகள் தொண்டு நிறுவனத்துடைய பயிற்சி மாணவர்களா இந்த ஆண்டோட 11 வருஷமா, 11ஆம் ஆண்டு என்னோட வந்து 11 இல்லை, 15ஆம் ஆண்டு, 15 ஆண்டுகளாக என்னுடைய வர ஒரு காலேஜ். அந்த காலேஜ் இப்போ பசங்களுடைய சிஓ, அதாவது உங்களுக்கு நான் சொல்கிற எப்படி சொல்லணும்னா, இவங்களாம் உங்களுக்கு ஒரு ரோல் மாடல் தான். ஏன்னா இவங்க என்ன டிபார்ட்மெண்ட், நம்ம வந்து டாக்டர் ஆகும், இன்ஜினியர் ஆகணும்னு சொல்லி எல்லாரும் ஆசைப்படுவோம், ரைட்டா? டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். அப்புறம் வந்து என்ன, நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க? போலீஸ் ஆகணும். நீங்கள்? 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 ஆர்மி. அப்போ ஏன் கரெக்ட். அடுத்தது நீங்கள்? நீங்கள் ஐபிஎஸ். நீங்கள்? எல்லாத்துக்கும் எல்லாம் கை தட்டுங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் எல்லாருமே வந்து என்ன எடுத்திருக்கீங்க? ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கீங்க. இப்போ என்ன சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் என்ன படிக்கிறாங்க அப்படின்னா, இவங்க MSW, Master of Social Work. இது ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், சரியா? ஏன் மாஸ்டர் ஆஃப் சோஷியல் ஒர்க் அப்படின்ற ஒரு படிப்பு இருக்கு. எப்படி இங்கிலீஷ் எடுக்கிறோம், இங்கிலீஷ், பிஏ இங்கிலீஷ் படிக்கிறாங்க, தமிழ் படிக்கிறாங்க, நீங்கள் சொன்ன டாக்டர் படிக்கிறாங்க, ஐஏஎஸ் படிக்கிறாங்க, ஐபிஎஸ் படிக்கிறாங்க, இதெல்லாம் படிக்கிறாங்க. பட் எம்எஸ்டபிள்யூ அப்படின்றது எல்லாராலையும் எடுக்க முடியாது. எம்எஸ்டபிள்யூ அப்படின்றது மாஸ்டர் ஆஃப் சோஷியல் ஒர்க். என்ன அந்த வேலை? எம்எஸ்டபிள்யூ இவங்களாம் என்ன படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி நம்மளுடைய குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தைகள் இருக்கிற ஹோம்ஸாக இருக்கட்டும், ஆர்ஃபனேஜில் இருக்க குழந்தைங்களா இருக்கட்டும், முதியோர் இல்லங்களா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் மனநல காப்போம், மென்டலி ரிட்டார்டட், மன ரீதியாக பாதிக்கப்பட்ட குழந்தைகளா இருக்கட்டும், இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இல்லத்துல, இந்த மாதிரி இருக்கிற இல்லத்துக்குள்ள இவங்க வந்து இன்னும் நல்லா வேலை செய்யறதுக்காக படிக்கிற குரூப் தான் MSW group. So இவங்களோட வாழ்க்கைய சமூகத்துக்காக, அதாவது எப்படின்னா தன்னுடைய எந்த ஒரு லாபமும் எதிர்பார்க்காத இருக்கிற ஒரே ஒரு, என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வேலை செய்யற ஒரே ஒரு டிகிரி எது எதுனா MSW, master of social work மட்டும்தான். சமூக பணித்துறை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னது? சமூக பணித்துறை. ஸோ இவங்க இந்த சமுதாயத்துல குடிப்பழக்கம் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அதாவது சமூகத்துடைய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக படிக்கிற பசங்க தான் இவங்க எல்லாருமே. ஸோ இவங்களுக்கு நான் 90 நாட்கள் என்னோட பயணிச்சாங்க. அம்மா டக்குனு வீடியோ எடுத்துருங்கம்மா சொல்லி டக்குன்னு நான் சொல்லிடுவேன். இந்த பக்கம் வந்துருங்க. 90 நாட்கள் என்னோட பயணிச்சு இந்த இடத்துல நம்மளுடைய டிஎல்சி ஸ்கூல்ல இந்த கிளாஸை முடிக்கிறாங்க. எப்பவுமே எல்லா வருஷமும் உங்களோட தான் முடிப்போம். ஸோ இன்னைக்கு இவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களையும், இவங்க வருங்காலத்தில் இவங்க இந்த நான் பண்ற மாதிரி, நான் படிச்சது வேற, நான் பண்றது வேற, எனக்கு பிடிச்சி பண்றேன். ஆனா இவங்க அதை படிப்பா எடுத்து குழந்தைங்களை பார்த்துக்கணும், முதியோர்களை பார்த்துக்கணும். முதியோர் இல்லத்துல இவங்க ஒரு இடத்துல இன்னொரு 10 வருஷம் கழிச்சு கண்டிப்பா இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு 10 வருஷத்துல 2 வருஷம் 3 வருஷத்துல இங்க இருக்க அக்கா எல்லாருமே வந்து ஒரு ஒரு துறையில இருப்பாங்க. சமூகம் சார்ந்த மனித நேயத்தோட மனித நேயத்தை வாழ வைக்க போற இந்த இவங்களுக்கு தான் நான் கிளாஸ் எடுத்திருக்கேன். இவங்களுக்கு நான் கிளாஸ் எடுத்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாம நம்ம இறகுகள் முதியோர் இல்லத்துல இவங்க ஒரு 1 2 3 மொத்தம் 3 பேர் என்கிட்ட படிச்சு ட்ரைனிங் எடுத்தாங்க. ஸோ முதியோர் இல்லத்துல வாஷ் பண்றதுலேருந்து, வயசானவங்களை க்ளீன் பண்றதுலேருந்து, அப்புறம் என்ன பண்றது, மாப் போடுறதுலேருந்து எல்லாமே பண்ணாங்க. ஸோ கண்டிப்பா என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். கண்டிப்பா இவங்களுடைய பயணம் வெற்றி பயணமா இருக்கும். 90 நாட்கள் சிறப்பாக பயணித்தார்கள், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பா எத்தனை பசங்க வந்தாலும் எத்தனை பேட்சா இருந்தாலும் இவங்க பேட்ச் மாதிரி நான் ஒரு பேட்சை பார்த்ததே கிடையாது. ஏன்னா தஞ்சாவூர்ல இருந்து திருச்சி காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு எங்க வரணும், 10 மணிக்கு இரவு முதியோர் இல்லத்துக்கு வரணும். 10 மணிக்கு வந்துட்டு முதியோர்களை பார்த்து அவங்க கூட இருந்து ஹோமை க்ளீன் பண்றதா இருக்கட்டும், ஹோமை பராமரிக்கிறதா இருக்கட்டும், ஹோமில் இருக்கவங்களுக்கு ஃபுட்டு கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லா வேலையும் என் கூட பார்த்துக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் பிளட் சர்வீஸ் ரத்த சேவையை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு, உணவு திட்டம்னா உணவு திட்டத்தை பற்றி இருக்கிற மனநல பாதிக்கப்பட்டவங்க இருக்கிற குழந்தைங்களுக்கு என்னென்ன பண்ணலாம், இந்த மாதிரி அனைத்தையும் கற்றுக்கிட்டு, HIV பாசிட்டிவாக வாழ்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு இவங்களோட பயணத்தை இன்றோடு இந்த இடத்தோட நிறைவு செய்கிறாங்க. ஸோ அதனால உங்களுடைய நம்மளுடைய கைத்தட்டல்களும் நீங்கள் தான்.
சொல்லு, உங்க பேர் சொல்லு.
என்னோட பேர் என் செல்வலட்சுமி. நான் வந்து ஒரத்தநாடு அரசு
சத்தமா பேசுங்க.
என்னோட பேர் செல்வலட்சுமி. நான் வந்து கரம்பக்குடியிலேருந்து வரேன். அரசு கலை விழாக்கள் ஒரத்தநாட்டில் படிக்கிறேன். இறகுகள் தொண்டு நிறுவனம் தான் நான் ட்ரைனிங் முடிஞ்சது.
எப்படி இருந்துச்சு உங்களோட ட்ரைனிங் அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு அவங்கள்ட்ட சொல்லுங்க.
இறகுகள் தொண்டு ரொம்ப இதாக தான் இருக்கு. நல்லா தான் போயிட்டுருக்கு. நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. நல்லா அன்பாக இருக்காங்க. நல்லா நல்லா நடக்குது.
நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க?
நான் பிளட்டு எப்படி டொனேட் பண்ணணும்னு கற்றுக்கிட்டேன். அது நல்லா இருந்துச்சு. நல்லா அன்பாக பேசுகிறாங்க, அன்பாக இருக்காங்க. நல்லா ட்ரைனிங் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது.
ஓகே, அவங்க கைதட்டிடுமா? கரம்பக்குடி தானே? கரம்பக்குடி, தஞ்சாவூர் தாண்டி ஒரு கரம்பக்குடியிலேருந்து ஒரு பொண்ணு சமூகத்துக்கு நான் இந்த என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி வந்த பொண்ணு. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்தது
என்னுடைய பேர் வித்யஸ்ரீ. நான் வந்து திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் முத்துப்பேட்டையிலேருந்து வரேன்.
சத்தமாக பேசணும், அங்கே கேட்கணும், அவங்களுக்கு கேட்கணும்.
கவர்மெண்ட் காலேஜ் ஒரத்தநாட்டில் படிக்கிறேன். ஃபஸ்ட்டு இங்கே எங்களுக்கு ட்ரைனிங் போட்டப்ப கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சு. ஏன்னா எந்த ஏரியா எதுவும் எங்களுக்கு தெரியாது இது வரைக்கும். ஏன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே இருந்துட்டோம். இதுதான் தஞ்சாவூரை தாண்டி வர ஃபஸ்ட்டு இது. அதுவும் உங்களையெல்லாம் பார்த்து உங்களை பற்றி கற்றுக்கணும், உங்களுக்கு நாலு விஷயத்த நாங்கள் புரிய வைக்கணும் அப்படின்னு நிறையா கற்றுக்கிட்டோம். இன்றைக்கும் உங்களை வந்து அதே மாதிரி பார்த்துட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு ஒரு விளையாட்டுன்னொன்னே எல்லாம் நல்லா ஆர்வமாக விளையாண்டிங்க, சூப்பராக இருந்துச்சுடா. எல்லாம் அவங்களே பண்ணாங்க சமூகம். டான்ஸ் ஆடினாங்க, பாட்டு பண்ணாங்க, எல்லாம் விளையாண்டாங்க. அப்புறம் நாங்கள் இறகுகளை கற்றுக்கிட்டது என்னென்னா, ப்ளட் டொனேட் பண்ணி நாங்கள் கற்றுக்கிட்டோம். அடுத்தது வந்து அங்கே உள்ள வயசானவங்களோட நாங்களும் ஒரு ஃபேமிலியாக மிங்கிள் ஆகிட்டோம். ஜாலியாக இருந்துச்சு. ஒரு ஃபேமிலிக்குள்ளே போகிறோங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. எங்களுடைய அனுபவம் 30 நாளுங்கிறது கம்ப்ளீட்டாக நல்லா கற்றுக்கிட்டோம் நாங்கள். Thank you.
உங்களுக்கும் என்னுடைய மனதார வாழ்த்துக்கள்.
என்னோட பேர் சௌமியாடா. நான் MSW second year படிக்கிறேன். எனக்கு சொந்த ஊர் திருத்துறைப்பூண்டிடா. நானும் திருத்துறைப்பூண்டிலேருந்து தஞ்சாவூர் திருச்சி ட்ரைனிங் தான் வரேன். எனக்கும் திருச்சியை பற்றி எதுவுமே தெரியாது. அப்புறம் இறகுகள் வந்து லொக்கேஷன்லாம் தேடி தான் ஃபஸ்ட்டு வந்தோம். அப்புறம் ஃபஸ்ட்டு வரப்போய் ரொம்ப தயக்கமாக இருந்துச்சு. என்னடா இப்படிலாம் ட்ரைனிங் போடுறாங்களேன்னு ரொம்ப கஷ்டத்தோடு தான் வந்தோம். அப்புறம் போக போக இந்த மாரி NGO நாங்கள் பார்த்ததே இல்லை. எல்லாத்துலேயுமே சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ ஒரு எமர்ஜென்சியாக இருக்கட்டும், பிளட் அரேஞ்ச், இப்போ ஒரு எமர்ஜென்சினா நம்மளே வந்து பிளட் அரேஞ்ச் பண்ணணும். நம்மனா இன்னொருத்தவங்கள்ட்ட கேட்போம்ல, இதுமாரி எங்களுக்கு பிளட் தேவைப்படுது அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு. இன்னொருத்தவங்கள்ட்ட போகாமல் சாரே எங்களுக்கு இப்படிலாம் அதை கற்றுக்கணும், இதெல்லாம் நீங்கள் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், அப்புறம் பிளட் டொனேட்னா எப்படி அரேஞ்ச் பண்ணணும், என்னென்ன பாசிட்டிவ்ல அரேஞ்ச் பண்ணணும் அப்படிலாம் எங்களுக்கு சார் சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் அந்த ஓல்டேஜ் ஹோம் எப்படின்னா ஒரு ஃபேமிலியில் ஒரு அட்டாச்மெண்ட் தான். ஃபேமிலியில் எப்படி இருந்தோமோ அதுமாரி எல்லாருமே கேரிங் பண்ணுறது, சப்போர்ட் பண்ணுறது, நல்ல ஒரு இதாக. உங்களை பார்க்கணும்னு நாங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணோம், சாட்டர்டே சாட்டர்டே வரோன்னு. ஆனால் உங்களுக்கெல்லாம் ஸ்கூல்னு சார் சொல்லிட்டாங்க, அதனால எங்களால் வர முடியல. இன்றைக்கி தான் எங்களுக்கு டைம் கிடச்சிச்சு. அப்புறம் குரூப் ஒர்க் பண்ணுறப்ப எல்லாருமே சூப்பராக சப்போர்ட் பண்ணீங்க. பாட்டு, டான்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுடா. ரொம்ப thank you.
Mercy ma'am இருக்காங்களா, அவங்களுடைய thank you, thank you.
இப்போ யார் யாரெல்லாம் ஃபோட்டோ எடுக்கணும் அவங்க நேம் பண்ண ஃபோட்டோ எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க.
Good morning to class. ஆக்சுவலாக இவங்க மூணு பேரும் மூணு டாபிக் கொடுத்துருந்தாங்க. ஒரு சின்ன சாரி, வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரியா? நான் சொல்ல வரதை கரெக்டாக சொல்லிடுவேன். மூணு டாபிக் கொடுத்தாங்க. மூணு டாபிக்லேயும் எனக்கு பர்சனலாக அவங்களுக்கு பேச வேண்டிய டாபிக்னு மைண்டில் வச்சுருந்தது தான். அவங்க கொடுத்துருந்த ஃபஸ்ட்டு மூணு டாபிக் பார்த்தீங்கன்னா, முதல் டாபிக் இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் எஜுகேஷன். இது அடிக்கடி நம்ம பேசுகிற டாபிக் தான் இல்லையா? ரெண்டாவது வந்து மென்டல் ஹெல்த்து. லாஸ்ட் வீக் கூட உங்களுக்கு அது வந்திருந்தப்போ கூட அந்த மென்டல் ஹெல்த் பற்றி தான் பேசினது. மூணாவது ஹெல்த் கான்சியஸ். அது இன்னும் உங்கள்கிட்ட நான் பேசினதில்லை. ஸோ வந்து இந்த மூணு டாப்பிக்கு, இந்த மூணு டாப்பிக்குக்குமே ஏதாவது ரிலேட்டட் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நிறைய இருக்குது. ரொம்ப ஷார்ட்டாக என்னால் முடிஞ்ச அளவு சொல்கிறேன், புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். யாரும் தூங்கிடக்கூடாது, சரியா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன சொன்னேன்? Importance of education. Last வரைக்கும் கேட்குதா வாய்ஸு? ப்ளூ டிஷர்ட் கேட்குதா? சரி, ஓகே. இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் எஜுகேஷன், படிப்போட அவசியம் என்ன அப்படிங்கிறது நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். நீங்கள் லைஃப்பில் ஃப்யூச்சரில் எவ்வளோ வேணால் ஏர்ன் பண்ணலாம். 2 லட்சம் 4 லட்சம் படித்தாதான் ஏர்ன் பண்ண முடியுமான்னு கேட்டால் கிடையாது. கண்டிப்பாக படித்தவங்க மட்டும்தான் ஏர்ன் பண்ணுறாங்களான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. படிப்பறிவு இல்லாதவங்க கூட பெரிய பெரிய ஆட்களாக ஆகலாம், நல்லா அவங்களால ஏர்ன் பண்ண முடியும். 2 லட்சம் 4 லட்சம் கோடி கணக்கில் ஏர்ன் பண்ணுறவங்கெல்லாம் பெரிய எஜுகேஷ்னலிஸ்ட் கிடையாது, பெரிய படிப்பாளிங்க கிடையாது. ஆனால் அவங்களே எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம் என்னென்னா பணம் மட்டும் கிடையாது. பணம் மட்டும் சம்பாதிக்க கண்டிப்பாக படிப்பு மட்டும் போதுமானா ப்ராப்ளம் இல்லை. படிப்பு இல்லாமல் கூட நீ சம்பாதிக்க முடியும். ஆனால் மரியாதைன்னு ஒன்று என் வாழ்க்கையில் வேணும் அப்படின்னு நினச்சியன்னா கண்டிப்பாக என்ன வேணும் உனக்கு? படிப்பு வேணும். படித்தா மட்டும்தான் உன் பின்னாடி சாரோ மேடமோ ஒரு வார்த்தை இருக்கும். படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு அந்த மரியாதை கிடைக்காது. பெரிய பணக்காரங்களா இருக்கலாம், பெரிய பதவியில் இருக்கலாம், எவ்வளவோ பண்ணலாம். ஆனாலும் படிப்பு இல்லைங்கிறதுனாலே அவங்களுக்கு தேவையான மரியாதை அவங்களுக்கு கிடைக்காது. படிப்போட இம்பார்ட்டன்ஸ் சொல்லணும்னா ஒரே ஒரு விஷயம், உனக்கு தேவையானது மரியாதை அப்படின்னு நீ நினச்சனா, நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, போகிற இடத்துல வந்து உங்களுக்கு மரியாதை வேணும் பேசிக்கா அப்படின்னு நினைப்பீங்களா? அப்படி தானே யோசிப்போம். எங்கே போனாலும் என்ன வேணும்னு யோசிப்போம். உங்களை மதிக்கலைன்னா அந்த இடத்துக்கு போக பிடிக்குமா? இப்போ நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான ஃபுட்டு, நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையான சாப்பாடு அப்படிங்கிற மாதிரி நம்ம வாழ்கிறதுக்கு தேவையானது என்னது? மரியாதை. அந்த மரியாதை எது கொடுக்கும்? படிப்பு தான் கொடுக்கும். ஓகே, இப்போ இன்னொரு விஷயம், இப்போ இந்த படிப்பை பற்றி சொல்லியாச்சு. இந்த படிப்புக்கு ரெண்டு படிக்கட்டு இருக்கு. இந்த படிப்புக்கு எத்தனை படிக்கட்டு இருக்கு? மொதல் படிக்கட்டு டிசிப்ளின். மொதல் படிக்கட்டு என்ன? ரெண்டாவது படிக்கட்டு நாலேஜ். ரெண்டாவது என்ன? இந்த டிசிப்ளினுங்கிறது உங்களுக்கு இங்கே ஸ்கூல்லே நிறைய சொல்லி கொடுத்துருப்பாங்க. எப்படி இருக்கணும், குட் மேனர்ஸ்னா என்ன, எப்படி நடந்துக்கணும், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ரெண்டாவது விஷயம் டிசிப்ளினுக்கு அடுத்து என்ன சொன்ன? நாலேஜ். என்ன சொன்ன? ரெண்டு சொன்னேன்டா. ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன? டிசிப்ளின். ரெண்டாவது என்ன? டிசிப்ளின் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டிசிப்ளினா எப்படி இருக்கிறதுங்கிறது. நாலேஜ் அறிவு சம்மந்தப்பட்டது, கரெக்டா? அதுவும் நம்ம புக்ஸ்ல படிக்கிறது தான், டெய்லி டெய்லி நம்ம வளர்த்துக்கிறது தான். இந்த ரெண்டு படிக்கட்டு இருக்கு இல்லையா, இதை ஒட்டு மொத்தமாக நம்ம ஃபாலோ பண்ணணும்னா நமக்கு தேவையான ஒரு விஷயம் என்னன்னா ப்ராக்டிஸ். என்னது? ஓகே, இந்த ப்ராக்டிஸை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த ப்ராக்டிஸ் தான் ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், 21 டேஸ் சேலஞ்ச் பற்றி சொன்னேன் இல்லையா? எந்த ஒரு விஷயமுமே 21 நாள் நம்ம பழகுறோம் அப்படின்னா.
நம் தம் தம் நம் தம் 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 தம்.